தற்போது உடனுக்குடன் கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் ஆறாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் அருவி அருகே செல்லாத வகையில் பாதுகாப்பு வேலியும் அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சேகர் வழங்க கேட்கலாம். சேகர், கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் ஆறாவது நாளாகவும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் ஸ்ரீதர். குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியின் தொடரும் கனமழை மற்றும் பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக திற்பரப்பு அருவியில் 6 நாட்களுக்கு முன் குளிக்க தடை விதிக்கப்பட்ட இந்த நிலையில் குற்றாலம் அருவியில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிறுவன் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு நுழைவு வாயில் பூட்டப்பட்டது. இதனால் அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கழிவறைக்கு செல்ல முடியாமல் வசதிக்கு உள்ளானார்கள். மேலும் அருவியை ரசிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். ஆகவே நுழைவு வாயிலை திறந்த வேண்டும் என்று சுற்றுலா பயணிகளும் வியாபாரிகளும் கோரிக்கை வைத்த தொடர்ந்து அருவியை சுற்றி பேரூராட்சி சார்பாக பாதுகாப்பு வேலி அமைக்கும் பணி நடைபெற்றது. அந்த பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து அருவியின் நுழைவு வாயில் திறக்கப்பட்டது. இதனால் குளிக்க தடை நீடித்தாலும் சுற்றுலா பயணிகள் அருவியின் அருகே சென்று அழகை ரசிப்பதோடு செல்ஃபி எடுத்து செல்கின்றனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி சேகர்.